காலே நம்ம ஒரு நடுவால நிற்கிறடி அடியே. இப்ப தாயா காலேஜ் போயிட்டு வர்றேன், காலேஜ் போயிட்டு வர்றேன். பாவம் ரொம்ப சிறப்பாக காலேஜ் போயிட்டு வர்றேன்.
ஆமா, சூரியன் காலேஜ்.
அம்மா காலே அந்த வகையில் வேர்க்காலே நம்ம ஒரு நாடு வாழ
தந்தன தந்தன தந்தானா தான தந்தன தந்தானா தந்தன தந்தன தந்தானா தான தந்தன தந்தானா தந்தன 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 தந்தனா.
ஆயிரம்
அந்தால அம்மனுக்கு அடிய வச்சா ஆயிரம் பாட்டு அவ எடுத்து தருவாரே.
அங்காளகம்மானுக்கு அடியில பொங்க வைப்போம் ஆயிரம் பாட்டுக்கவாடு எடுத்து கொடுப்பாரு. சிங்காரகம்மானுக்கு சித்திரங்கள் வண்ணம் கொடுத்தோம் சங்கீதம் படிக்க சொல்லி சாரி கொடுப்பாரு.
அம்மன் காலே அண்ணா காலே
வாசையிலே தூக்கனாகுருவிகெல்லாம் வாசையிலே முக்கோட்டு மூக்கு வச்சு மடுமோடு பேசுகிறீரே.
குருவியெல்லாம் வாசையிலே உங்களோட மூக்கு வச்சு குணமொழி பேசுகிறீரே.
மடைய திறந்து விட்டா மடத்தினை பெருகி வரும், மடைய திறந்து விட்டா மடத்தினை பெருகி வரும், மானங்கருத்திருக்கு மஞ்சள் தாண்டி வரைந்து வரும்.
அம்மன் காலே அண்ணா காலே நம்ம நடுவான் இருக்கிறடி அடியே.
நாகேசன நம்மளை கண்டு சொக்குதடி, நாகேசன நம்மளை கண்டு சொக்குதடி, நாகேசன நம்மளை கண்டு சொக்குதடி. அப்படி அருமையானதுயா. பெட்டிக்காரனே, பெட்டிக்கார தம்பி, பெட்டிக்கார மாமா, பெட்டிக்கார சித்தப்பா, அத்தனை அத்தனை நீ தாண்டாப்பா.
சொல்லுங்க. ஜெய் எத்தனைடா?
ஏன்னா இன்னைக்கு பாருங்க, காலம் கண் போடுறது கடமை கண் போடுறதுமாக. ஆனா உண்மையாலுமே சொல்றேன், இன்னைக்கெல்லாம் காலம் களியை வந்து பிறந்தேன், களியை வந்து பிறந்தேன். உண்மையாலுமே சொல்றேன்
என்னடா களிய வந்து போறதானே என்ன கையா கட்டுறீங்க?
தம்பி, களியை வந்து பிறந்தேன் என்ன ஒரு காரணம் தெரியுமா? அதாவது கலியுகம் வந்து பிறந்திருக்குது.
ஆமா,
உண்மையுமே சொல்றேன்,
அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும்
நல்ல காலத்தை கூட எந்த காலம் இந்த காலம் துக்கு இந்த காலம் துக்கு.
ரெண்டு காலம் இதுக்குள்ள.
தம்பி, அந்த காலத்துல உண்மையுமே பாட்டு படிக்கும் போதெல்லாம் உண்மையாலுமே சொல்றேன், சினிமா உலகத்துல பாட்டு படிச்சாங்க.
ஆ சரி.
ஏன்னா ஒரு கவிஞர் கண்ணதாச வைரமுத்தெல்லாம் பாட்டு எழுதும் போது மக்கள் இப்படித்தான் வளரணும், மக்கள் இப்படித்தான் போறணும் பாட்டு பாட்டு அப்போ படிச்சாங்க. ஆனால் இப்பெல்லாம் அப்படி கிடையாது, காலங்கள் எல்லாம் வித்தியாசமா மாறி போச்சு.
ஆ
ஏன்னா இப்போ எழுதுற பாட்டெல்லாம் காதில் கேட்க முடியல, என்னமோ வித்தியாசமா பாட்டு படிக்கிறாங்க.
ஆமா.
என்ன ஒரு காரணம் தெரியுமா?
எப்படி?
இப்போ பெத்த தகப்பனை பார்த்து ஒரு பையனை பார்த்து கேட்ட முடிச்சுக்க, ஒரு சின்ன வயசுல ஒரு பையன் இருக்கான்னு வச்சுக்க, ஒரு 10 வயசுல ஒரு 10 பையன் கேட்ட முடிச்சு, அப்பா பற்றி கேட்ட முடிச்சுக்க, தம்பி உங்க அப்பா எப்பறான்னு கேட்ட முடிச்சுக்க, அப்பா சொல்ல, அப்பா இந்த பையன் நேரமா சொல்லுவேன், அப்பாவை பார்த்து உங்க அப்பா சூப்பர் அப்பாங்க, நிறைய வேணுங்கிறத வாங்கி தருவாரு, எங்க அப்பா நல்ல அப்பாயா அப்படி பாரு.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆமா ஆமா
இதே ஒரு 15 வயசுல அந்த பையன்கிட்ட கேளு, உங்க அப்பா எப்படிப்பா அப்படி கேட்டோம்னு வச்சுக்க, அப்பதான் சொல்லுவேன் அந்த பையன் அப்பா என்ன சொல்லுவேன், எங்க அப்பா சூப்பர் அப்பா, நல்ல அப்பா, நல்லா செய்வாருங்க அப்படிமாக.
ஆமா.
ஒரு 20 வயசுல அந்த பையனை கேளு, அப்பதான் கொஞ்சம் சலிப்பு வந்துடும் பையனுக்கு.
சரி.
அப்போ அப்பனை பத்தி கேட்ட முடிச்சுக்க, உங்க அப்பா எப்படிப்பான்னு கேட்ட முடிச்சுக்க, எங்க அப்பா நல்லா பார்த்தேன், இருக்க வீட்டில் இருக்கிறாரு அப்படிமே.
ஆ ஆமா
இதே ஒரு 25 வயசுல கேட்ட முடிச்சுக்க, அந்த ஆளை பத்தி இங்கே பேசாதையா, அவர் வீட்டை ஜீவனு கிடப்பாரியா, போட்டு நோய் நோய் நோடிக்கிட்டே கிடக்கிறாரு அப்படிம்பாங்க.
ஆமா ஆமா
ஒரு 30 வயசுல கேட்ட முடிச்சுக்க, எங்க எங்க உங்க அப்பா எப்படி இருக்காரு, அவரை பத்தி பேசாதையா, அவர் வீட்டில் தான் துற தொண்டை கிடக்கிறேன், நான் பிரிஞ்சு வந்துட்டேங்க, நான் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வந்துட்டேன், அவன் கிடக்கிறேன் கேள்வி, அவன் பாட்டி வீட்டில் கிடக்க போட்டு நோண்டிக்கிட்டே கிடக்கிறேன், எந்நேரம் பார்த்தாலும் ஏன் நானும் என் முட்டாணி தனியாக குடித்தன வந்துட்டேன் பாக்க.
ஆமா.
ஏன்னா இன்னைக்கு உலகம் அப்படி போயிருச்சு, உலகம் மாற மாற எல்லாமே மாறி போயிருச்சு, எல்லாம் களியை வந்து பிறந்து எல்லாம் கலியை வந்து பிறந்துக்கிட்டு என்ன ஒரு விஷயம் தெரியுமா, இன்னைக்கு தண்ணி அடிக்கிறத பார்த்துருக்கிறியா? உண்மையாலுமே சொல்கிறேன், இன்னைக்கு தண்ணி அடிக்கிறத பார்த்தோம்னா தம்பி, இப்போ முன்னெல்லாம் பார்த்தோம்னா தண்ணி அடிக்கிற பார்த்தோம்னா தண்ணி அடிக்கிற இடம் தெரியாது, உட்காந்துருக்க இடம் தெரியாது, தண்ணி அடிக்கிற இடம் தெரியாது.
நீ என் சைடு கையை நீட்டாம பேசு. ஆ ஆமா
இப்போ மரம் சேர்ந்து அடிச்சாங்க. என்னைக்கு ஒருத்தன் விவசாய நிலத்தை தண்ணி அடிக்க ஆரம்பிச்சாங்களோ, உண்மையாலுமே விவசாய நிலத்துல இறங்கி உட்காந்தீங்கன்னா முன்னெல்லாம் கலப்பை போட்டு உழுத முடிச்சுக்க என்ன வரும்?
ஆமா. என்ன வரும்?
உண்மையிலே விவசாய நிலம் தலை தூங்குச்சு.
ஆ
ஆனால் இன்னைக்கு விவசாய நிலத்தை கலப்பையை ஓட்ட முடிச்சுக்க வெறும் பாட்டில் தான் வந்துகிட்டு இருக்குது.
ஆ பாட்டெலாம் வருது.
இன்னைக்கு பாட்டில் தான் பொறுக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு அப்படி மாறி மாறி போச்சு உலகம்.
ஆமாம்.
மாற எது வேணாலும் மாறலாம். முதல்ல கடமையை முடிச்சுக்கிறேன். இங்கு சிறந்த முறையாக கோவில் முன்பாக அமைந்த சிங்கார வண்ண கலைஞர்கள் திரு VP Senthilkumar counter நாட்டாமை சூர்யாபட்டி அவர்கள் தலைமையிலும் ஊர் பொதுமக்கள் முன்னிலையிலும் சிறந்த முறையாக இவர்கள் இடையிலேயே இங்கு ஆடாமட்டியை சேர்ந்த பி ஏழுமலை வசந்தா குடும்பத்தார் நடத்தும் பிரார்த்தனை நாடகமாக ஸ்ரீ பாண்டிச்சாமி நாடகம் நடைபெறும். இங்கு நடிக்க வந்திருக்கும் நாடக நடிகர் பெயர் பின்வரும் மாறு.
ஆ பின்னாடி போய் என்னன்னு சொல்ற?
பின்னாடி பெரிய குளம் தான் கிடக்குது, அங்கே போயிடாதீங்க.
ஆ
இவர்கள் தமிழக வெற்றி முரசு கொட்டி வரும் நாடக உலகின் நவரச நாயகன் நடிப்பு சுடர் நடிப்பு சக்கரவர்த்தி பாசமிகு அருமை தம்பி சிறந்த முறையாக யூடியூப் சேனல் புகழ்பெற்ற அருமை தம்பி ஏபி குணசேகரன் அவர்கள் இங்கு சிறந்த முறையாக வெள்ளை சாமியை காத்துக் கொண்டிருக்கிறார்.
ஊரில் உனக்கு ஒரு மேடை, மாலையில உனக்கு ஒரு மஞ்சம், பார்க்கும் பார்வை பரவ பார்வையடா, உனக்கே கீழ ஒரு உலகம் தனக்கே தானா இயங்கும்,
நானும் சாட்சி கடவுள் சாட்சியடா.
கண்ணீர் கட்டழகி கதிய சொல்லுலகி கவியின் காண கோயில் இசையின் வெள்ளிமுத்துமாகிய சிறந்த முறையாக எங்களது பி சுசிலாவிடம் இசை பயின்று சித்ராவிடம் இசைஞானி பயின்று சிறந்த முறையாக இங்கு சொர்ணலதாவிடம் சொல்லிக் கொடுத்த வாத்தியாரை சிறந்த முறையாக வைத்துக் கொண்டிருக்கும் அருமை அன்பு சகோதரி இவர்களே ஜி அபிதாஷ்டி அவர்கள் இங்கு சிறந்த முறையாக இவர்களே வெள்ளை ஏமடித்தை காத்துக் கொண்டிருக்கிறார்.
ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா, ஓடி வெள்ளச்சி என்ன புரியலையா, நெஞ்சு நோங்குது நோங்குது உன்னை, என் கால் ரெண்டு போகுது பின்ன, நான் முத்தமிட துடிக்கிறேன் முன்ன, நீ முள்ள கட்டி அடிப்பது என்ன, நீ காய்தானா பழந்தானா சொன்னால் என்ன, ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா, ஓடி வெள்ளச்சி என்ன புரியலையா.
சிறந்த முறையாக வாழ்வீச்சு மின்னல் வசன புயல் தமிழக பக்கம் வெட்டு பாட்டுக்கு பாட்டு பேச்சுக்கு பேச்சு வீச்சுக்கு வீச்சு.
ஆ ஆ ஆ ஆ அச்சோ.
என்ன புரோட்டா மாஸ்டர் வருதுன்றாரு. சிறந்த முறையாக அருமை அன்பு சகோதரர் இவர்கள் மடியிலே எங்கள் சிறந்த முறைகள் எங்களது வாங்கல் சங்க தலைவரும் ஆகிய சிறந்த முறைகள் இவர்கள் மடியிலே வாங்கல் சங்க புதிய தலைவர் சேர்ந்திருக்கிறோம்.
ஆ
இப்போ எல்லாம் ஓட்டு போட்டு தந்திருக்கிறோம். சிறந்த முறையாக அருமை தம்பி டி எஸ் ஐயப்பன் அவர்கள் எங்கள் சிறந்த முறையாக சேதுபதியாகவும் எங்கள் சிறந்த சேதுபதியாகவும் மற்ற சிறந்த முறைகள் எங்கு மதுரை பாண்டிய முனியத்தை காத்துக் கொண்டிருக்கிறார்.
பொம்பளையே பொம்பளையே வேணாம் போடா, அவ நம்மளே ஆக்கிடுவா சண்டி மாடா.
ஐயப்பா.
பொம்பளையே பொம்பளையே வேணாம் போடா, அவ நம்மளை ஆக்கிடுவா சண்டி மாடா.
சிறந்த முறையாக இவர்கள் தென்னிசை தண்டல் தேவனிசை அரசு ஆறுமணி கலையரசு ஆறுமணி சக்கரவர்த்தி அருமை தம்பி சிறந்த முறைகள் இவர்கள் எங்களது இசை பயின்ற அருமை தம்பி எங்களது சந்தூர் ராஜா அவர்கள் எங்கள் சிறந்த முறைகள் இவர்கள் ஹார்மோனியம் அண்ட் பின்பாட் ஹார்மோனியம் அண்ட் பின்பாட் நீடா பெட்டிக்காரன். சிறந்த முறையாக இவர்கள் எங்களது மிருதங்க சக்கரவர்த்தி மிருதங்க வித்தவான் கோடையடி குமரல் பாசமிகு அருமை மாமா எங்களுக்கெல்லாம் ஆசானமாகிய எங்களுக்கெல்லாம் ஆத்தியாரமாகிய பாசமிகு அருமை மாமா ஆண்டாமட்டை சேர்ந்த சிறந்த முறைகள் எங்களது சிறந்த முறையாக மிருதங்க சக்கரவர்த்தி முருகேசன் அவர்கள் எங்கள் சிறந்த முறைகள் மிருதங்கம் டோலக் அண்ட் தபேலா.
ஒரு திறமை வேணும்.
போடி அப்படி சிரிச்சுக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே போடு மாமா, சிரிச்சுக்கிட்டே போடு. சிரிக்காத சிரிக்காத சிரிக்காத, போடு அப்படி போடு, நெருப்பு மாதிரி போடியா. தாமரை குளத்து தண்ணி திறக்கின்ற மாமர கோயிலே அத்தையின் மகளே முத்து கருப்பாகி 10 12 பக்கத்தில வாடி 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 அத்தையின் மகளே முத்து கருப்பாயி 10 12 பக்கத்தில வாடி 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 வாடி. கணக்குக்கு ரெண்டு போனா, கவிக்கு ரெண்டு போனா, காசுக்கு ரெண்டு போனா, லவிக்கு ரெண்டு போனா, தாரண்டி வாடி தாரண்டி வாடி சினிமாவுக்கு வாடி வாடி வாடி. காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே. போறியா அப்படியா கேடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
கேட்டி பொண்ணு கருப்பசாமி
எங்க அப்பா வீட்டில் பொண்டாட்டி சண்டை போட்டு வந்துட்டா பிறகுது. பொண்டாட்டி அடிக்க மாட்டேங்கிற கட்டையை போட்டுக்கிட்டு இந்த வாங்குற. அதற்காக பலபட்ச மன்னன் யார்?
ஏய், என் முன்னாடி யாரு?
எனக்கு அக்கா, அக்கா எனக்கு சிறந்த முறையாக மிருதங்க சக்கரத்தி.
ஆ
அதற்கிணையாக சிறந்த முறையாக ஆல்ரவுண்டு மாஸ்டர், ஆல்ரவுண்டு தம்பி சிறந்த முறையில் பலபாச்ச மன்னன், பல பேக்கஸ் மன்னனுமாகிய பல டொல்காஸ் மன்னனுமாகிய அருமை. ஓ டொல்காசுனா 10 கட்சி போட்டு எப்படி அந்த மாதிரி பல பல வித்தியாசமான மன்னையா சிறந்த முறையில் அருமை தம்பி எங்களது கடவுர் கண்டெடுத்த மாணிக்கமாக அருமை தம்பி எஸ் மாரிக்குத்தவர்கள், எங்களுக்கு மாரிக்குத்தவர்கள். உன் பேர் மாரி முத்தாரப்பா.
மாரி முத்து.
அருமை தம்பி மாரி முத்தவர்கள் இங்கு சிறந்த முறையாக இவர்கள் வெளியிலே இங்கு ஆல் ரவுண்ட் ஆல் ரவுண்ட் போடு சாமி, அப்படி போடு. காட்டு கோயில் மனசு கொண்டு பாட்டு கொண்டு பஞ்சம் இல்ல பாடட்டா. சக்தி வந்த கிளி சாட சொல்லி பேசுதடி. எங்க அப்பா அருமை அருமை தம்பி, ரொம்ப சிறப்பு. அதற்கிணையாக எங்களுக்கு சிறந்த முறைகள் விடிய வரை தாளத்தை சிறந்த முறையாக விடிய வரை தாளத்தை போட்டுக் கொண்டிருப்பது சிறந்த முறைகள்.
ஐயோ போட்டான்டா காலையே.
இந்த நேரத்தை வந்தேன் ஒருத்தன் காலைல நரம்பு பார்த்து போட்டேன். இப்போ எதுக்கு இங்கே போட்டாங்க? தாளத்தை போடுவேன் தான் சொன்னேன்.
ஏ நீ தானே தாளத்தை போட சொன்ன.
போட சொன்னீங்கல்ல.
அடே என்ன சொன்ன?
தாளத்தை போடுவாங்க என்ன?
தாளத்தை போட்டேன்.
ஆனால் சோறாடா உட்காந்து நீ. அடே அப்பா அருமை, நல்ல நான் காலை பார்த்து நரம்பா.
ஏய், தாளம் வாய்ப்பான்னு சொல்லணும்.
ஓ வாசி,
தாளத்தை போடுவான்னா அவன் போட்டேன்.
ஓ தாளத்தை விடிய வரை உனக்கு உட்கார, எனக்கு உட்கார் வா.
ஆ
ரொம்ப எட்டிட்டு பார்க்கறியா? தாளத்தை விடிய வரை வாசித்துக் கொண்டிருப்பார். நீங்க என்ன வாசிய இப்ப பாரு எப்படி வாசிக்கிறானே. வாசி தம்பி.
ஆனா கடைசியில் தீர்மானம் மட்டும் டொங்கு டொங்குன்னு வைக்கிறியா? கடைசி தீர்மானம் ரொம்ப சந்தோஷம், அருமை, பரவாயில்ல. சிறந்த முறையாக மற்றும் சிறந்த முறையில் நாங்கள் சிறியதாக பேசினாலும் தங்கள் காதுகளுக்கு மிகவும் தெல்ல தெளிவாக உங்கள் முன்னால் ஒலி ஒளி அமைத்துக் கொடுப்பது எங்களுக்கு சிறந்த முறையில் பொய்கைப்பட்டியை சேர்ந்த வேல்முருகன் ஆடியோஸ் இருப்பிட பொய்கைப்பட்டி வேல்முருகன் வேல்முருகன் வேல்முருகா வேல்முருகா அமைத்துக் கொண்டிருக்க பாசமிகு அன்பு சகோதரர் எங்களது பாலக்குறிச்சியை சேர்ந்த எங்களது SKS live அன்புள்ளங்களுக்கும் அதில் பணிபுரிய நேசமணி அன்புள்ளங்களுக்கும் சிறந்த முறையாக அன்பு தம்பி மசாக்காளி நேசமணி அவர்களுக்கும் ரெண்டாவது MKM அடுத்தது அவர்தான். ரொம்ப சிறப்பாக பாசமிகு SKS live YouTube channel அன்புகளுக்கு எங்கள் நாடக கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நடிகாத வணக்கம் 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 வணக்கம். அங்கே கருப்பசாமி தங்க கலசமினது.